சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் திருவாசகத்திற்கு உரை எழுதியிருக்கிறார்கள். கைமாறு கொடுத்தல் பகுதிக்கு சொல்லிய பொருள் நான் வரிசையாக சொல்லி வருகிறேன். இன்று 4வது பாடல். காணலாம் பரமே கட்கு இறந்ததோர் வாழ்நிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பு என பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை பூணும் ஆறு அறியேன் புலன் போற்றியே. ஈசா, ஊனக்கண்ணால் அல்ல ஞானக்கண்ணாலேயே காண்பதற்கு உரிய பரஞ்சோதினி. பறவை குஞ்சு கூட்டை விட்டு பறக்க முடியாது இருப்பது போன்று பாழாய்ப்போன நான் பொய்யுடலை விட்டு பிரிந்து உன்னோடு பொருந்தி இருக்கும் நெறியை அறியாமல் இருக்கிறேன். ஐம்புலன்களில் வைத்துள்ள பற்றுதலே அதற்கு காரணம். பொறிவாயில் ஐந்தையும் எரித்து போனவைகளாக ஒதுக்கி வைத்து பழகுவேனாக. இது போன்ற பாடல்களை எளிதில் மனனம் செய்ய வழி பொருள் புரிந்து படிப்பது. மனப்பாடம் ஆகிவிட்டால் பாடிக்கொண்டே பூஜை செய்ய உதவும்.